திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த வேடந்தவாடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கூத்தாண்டவர் ஆலயத்தில் இருநூற்றி இரண்டாம் ஆண்டு தேர் திருவிழாவை முன்னிட்டு பூக்கரகம் சோடித்து சாமி மாடு வீதி வழியாக ஊர்வல நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகாபாரதம், இன்னிசை சொற்பொழிவுகள், பாஞ்சாலி திருமணம், வானவேடிக்கை, கரகாட்டம், கூத்தாண்டவர் பிறப்பு, பெண்கள் தங்களது வேண்டுதலை பொங்கல் வைத்து மாடவீதி வழியாக ஊர்வலமாக வந்து சாமிக்கு படைத்தல், பெண் அழைப்பு நிகழ்ச்சி, திருநங்கைகளுக்கான தாலி கட்டும் நிகழ்ச்சி மற்றும் அழகி போட்டிகள் விமரிசையாக நடைபெற்றும் முக்கிய நிகழ்வான இருபதாவது நாள் அருள்மிகு கூத்தாண்டவர் தேர் திருவிழா மிக விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான திருநங்கைகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்துவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலையிலிருந்து ரிப்போர்ட்டர் கோவிந்தராஜ்.